அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் அல்லாஹுடைய ஆலயத்தில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் தன்னுடைய திருப்பெயர்கள் தொடர்பாக குரானில் பல்வேறு இடங்களில் தனக்கே உரித்தான பல பண்புகளுக்குள்ள பெயர்களை அல்லாஹ் சூட்டக்கூடிய நிகழ்வையும், அந்த பெயர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் குரானில் அல்லாஹ் பறைசாற்றக்கூடிய சில வார்த்தைகளை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், உலகுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கிறது. குல் இதுஉல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை அல்லாஹ் என்றோ, அவிர் ரஹ்மான், அல்லது நீங்கள் ரஹ்மான் என்றோ நீங்கள் அழையுங்கள். நீங்கள் எப்படி அழைத்தாலும் அல்லாஹ்வுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கிறது என்று குரானில் பல இடங்களில் அவனுடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அப்படி அல்லாஹ்வுக்கான அந்த திருப்பெயர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மனநமிடக்கூடிய காரியத்தை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். லில்லாஹி அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கிறது. அந்த திருப்பெயர்களுடைய எண்ணிக்கை லில்லாஹி திஸ்அத்தம் வ திஸ்ஈன இஸ்மன், 99 திருப்பெயர்கள் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. மன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னா, யார் அதை மனனம் செய்து கொள்கிறாரோ அவர் நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடைந்து கொள்வார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இப்படி ஏராளமான சிறப்புகளை அந்த திருப்பெயர்கள் இருக்கிறது. அதை நாம் படிப்பதற்கும் அது கொண்டு அல்லாஹ்வை அழைப்பதற்கும் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது, ஆர்வமூட்டுகிறது என்பதை பார்க்கிறோம். இப்படி அல்லாஹ்வுக்கான இந்த பெயர்களை எதை நாம் சூட்டிக் கொள்வதற்கு நமக்கு அல்லாஹ் அனுமதி அளித்திருக்கிறான், எதை சூட்டிக் கொள்வதற்கு அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்கிற நிலைப்பாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இறைவனுடைய தகுதியையோ அந்தஸ்தையோ எந்த விதத்தில் அதை நாம் அடைந்து கொள்ள அல்லது பிறருக்கு நாம் கொடுப்பதற்கு நாம் முற்படுகிறோமோ அதையும் அல்லாஹ் இணை வைத்தல் என்கிற பாவமாகத்தான் பார்க்கிறான். நாம் அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிற பெரும் பாவங்களில் ஒரு பிரம்மாண்ட பாவம் என்றால் அது இணை வைத்தல் என்ற பாவம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், ஐயு தன்பி அஅலமு இந்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்விடத்தில் பாவங்களில் மிக பெரியது எது அப்படின்னு கேட்கும்போது நபி அவர்கள் சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதுதான் பாவங்களில் மிக பிரம்மாண்டமானது அப்படிங்கிறாங்க. இன்னொரு முறை நபித்தோழர் வேறொரு சம்பவத்துல ஒரு முறை கேட்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஆக மோசமான குற்ற செயல் எது? நபி அவர்கள் சொன்னார்கள், அன் தஜாலு லில்லாஹி நித்தன் வஹுவ கலக்கக்க, அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை துணையை ஏற்படுத்துவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ரசூலுல்லாஹ் வார்த்தையை தான் மாத்துறாங்களே தவிர கருத்தை மாத்தல. எல்லா இடத்திலையுமே பாவங்களில் மிக பிரம்மாண்டமானது இணை வைத்தல் தான் என்பதை பதிய வைத்துக் கொண்டே செல்லக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அந்த இணை வைத்தல் என்பது இறைவனுடைய தகுதிகளை, ஆற்றலை, வல்லமையை, அல்லாஹ்வுடைய அதிகாரங்களை பிறருக்கு தருவது மட்டுமல்ல இணை வைத்தல். அல்லாஹ்வுக்கே உரித்தான பெயர்களை, அவனுடைய பண்புகளை, குணங்களை வெளிப்படுத்துகிற பெயர்களை பிற நபர்களுக்கு சூட்டுவதையும் அல்லாஹ் தடுத்திருக்கிறான். நீங்கள் பார்க்கலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய 99 பெயர்களில் ஒரு பெயர்தான் மாலிக்குல் முல்க் அல்லது மாலிக்குல் அம்லாக் என்கிற இந்த பெயர். இதுக்கு என்ன அர்த்தம்? அரசர்களுக்கெல்லாம் அரசன், மன்னர்களுக்கெல்லாம் மன்னன் என்ற அந்த வார்த்தை அது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு 100% பொருந்தி போகக்கூடிய ஒரு வார்த்தை. அவனுக்கு மேல ஒரு அரசன் இல்லையே. உலகத்துல எத்தனை ஆட்சியாளர்கள், எத்தனை பெரும் வல்லரசு மிக்க மன்னர்கள் உண்டானாலும் அவர்களுக்கெல்லாம் மேலதான் அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத அந்த வார்த்தை உணர்த்துகிறது. நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பெயரை நீங்க வைக்காதீங்கிறாங்க. இந்த பெயரை நீங்கள் வைப்பீர்களே ஆனால் யார் தனக்கோ அல்லது தன்னுடைய பிள்ளைகளுக்கோ இப்படி ஒரு பெயரை வைக்கிறார்களோ மறுமை நாளில் கடும் தண்டனை பெறக்கூடிய நபர்களை இவங்களும் ஒருத்தங்க. மறுமை நாளில் கடுமையான தண்டனை யாருக்கெல்லாம் கிடைக்கும் ரசூல் ஒரு பட்டியலே போடுறாங்க. அந்த பட்டியலில் இவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னாங்க. பேர் வச்சதுக்கு நம்ம பார்க்க அது வெறும் பேர் தானே. பேர் வைக்கிறதுக்காக அல்லாஹ் ஒருவரை கடுமையாக தண்டிக்கிறான் என்றால் தனக்கே உரித்தான அந்தஸ்து மிக்க அந்த பெயர்களை படைப்புகளுக்கு சூட்டுவதை அல்லாஹ் தடுத்திருக்கிறான். எனவே இது போன்ற அந்த பெயர்களை சூட்டுவதில் இருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். எந்தெந்த பெயர்கள் எல்லாம் இறைவனுக்கே உரித்தான பண்புகளை அது எடுத்துரைக்கிறதோ அந்த பெயர்களை நம்ம சூட்டக்கூடாது, மார்க்கம் தடுத்திருக்கு. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய பெயர்களை மக்களுக்கோ அல்லது நபிக்கே கூட சில இடத்துல அல்லாஹ் தன்னுடைய பெயர்களை சூட்டக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. அப்ப அதை எப்படி புரிந்து கொள்ள என்று கேட்டால், சில பண்புகள் அல்லாஹ்வுக்கும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு அளவு கடந்து இருக்கிறது, அளவு இல்லாமல் இருக்கிறது. நமக்கு ஒரு அளவோடு இருக்கிறது. உதாரணத்திற்கு அல்லாஹ்வும் அறிவுடையவன், அல்லாஹ் மனிதர்களுக்கும் அறிவை கொடுத்திருக்கிறான். நமக்கு எல்லைக்கு உட்பட்ட அறிவு, அதை தாண்டி நம்மளால் சிந்திக்க முடியாது. அல்லாஹ்வுடைய அறிவு என்பது எல்லையற்ற அறிவு. அதே போன்று அல்லாஹ் இரக்க குணத்தை அவனும் வைத்திருக்கிறான், அடியாறுகளுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த இரக்க குணம் நமக்கிட்ட இருக்கிறது ஒரு எல்லைகளுக்கு உட்பட்டது. அல்லாஹ் கிட்ட அளவு கடந்த ஒரு அன்பை, பேரருளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகளாருக்கு தன்னுடைய பெயர்களில் சில பெயர்களை சூட்டிய நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் பேசுகிறான் சூரா பனி இஸ்ராயில், கஹ்ஃப் போன்ற அத்தியாயங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களில் இருந்து ஒரு தூதர் உங்களுக்கு வந்து விட்டார். ஹரீசுன் அலைக்கும் அனித்தும் அசீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். இவர் நீங்கள் சிரமப்படுவது இவருக்கு பாரமாக இருக்கும், உங்கள் மீது பேரன்பு மிக்கவராக இரக்கமுடையவராக இருக்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறான், பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ரஊஃப் என்கிற பெயர் அல்லாஹ்வுடைய பேர். அல்லாஹ்வுடைய 99 பேர்ல ஒரு பேர் ரஊஃப். ரஹீம் என்பது அல்லாஹ்வுடைய பேர். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம்ங்கிற வார்த்தையின் மூலமாக அல்லாஹ்வைத்தான் நாம் அழைக்கிறோம். அப்ப அல்லாஹ் தனக்குரிய பெயர்கள்ல ரெண்டு பேரை யாருக்கு சொல்றான்? நபிக்கு சொல்றான். இந்த நபி ரஊஃபாக இருக்கிறார், ரஹீமாக இருக்கிறார். இந்த இறை நம்பிக்கை கொண்ட இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது பேரன்பு மிக்கவராக இருக்கிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதருக்கு அந்த பெயர்களை சூட்டக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். எனவே இப்படியான சில பண்புகள், எந்த பண்புகள் எல்லாம் அல்லாஹ் அடியார்களுக்கும் கொடுத்து தனக்கு அதை அளவில்லாத முறையில் வைத்திருக்கிறானோ அந்த பண்புகளுக்குரிய பெயர்களை படைப்புகளுக்கு சூட்டிக் கொள்வதில் மார்க்கத்தை தடை இல்லை. இதைத்தான் இந்த வசனத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே தாராளமாக மலிக் என்கிற பெயரை, அதே போன்று சலாம், முக்மீன், முஹைமீன் போன்ற இது போன்ற பெயர்களை நாம் சூட்டிக் கொள்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இதே போன்று அல்லாஹ்வுடைய 99 பேருமே இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. சில பெயர்களை நீங்கள் பார்க்கலாம், இது அல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தானது. அதை நம்ம வேற எதை கொண்டு நம்ம அதை பூர்த்தி செய்து விட முடியாது. உதாரணத்திற்கு சுபஹான்ற வார்த்தை இருக்கு. நம்ம தஸ்பீக செய்யக்கூடிய வார்த்தைகளில் ஒன்று சுபஹான். பரிசுத்தத்தினுடைய உச்சம்ங்கிறது அதை குறிக்கிற ஒரு வார்த்தை. குத்தூஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுவும் பரிசுத்தம். குத்தூஸ் என்பதற்கும் சுபஹான் என்பதற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், குத்தூஸ் என்பது வெறும் சுத்தத்தை குறிக்கிறது, சுபஹான் என்பது மகா பரிசுத்தம். இணை துணை இல்லை, வாழ்க்கை துணை இல்லை, பிள்ளைகள் இல்லை, பெற்றோர்கள் இல்லை, மௌத்து இல்லை, இது எதுவுமே இல்லைங்கிறத உணர்த்துற ஒரு வார்த்தை தான் சுபஹான் என்கிற இந்த வார்த்தை.
அப்ப இந்த பெயரை நாம சூட்ட முடியாது. குர்ஆன்ல அல்லாஹ் தனக்கு தான் அந்த பேர் சொல்றான். சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் அவன் தூயவன், அவன் உயர்ந்து விட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இது மாதிரியான மகத்துவமான பெயர்கள் இருக்குது, அந்த பெயர்களை நாம் சூட்டிக் கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொள்ள முடியுது. அதே போன்று சில பெயர்கள் இருக்கிறது, அந்த பெயர் அல்லாஹ்க்கு சொல்லும் போது ஒரு அர்த்தம், படைப்புகளுக்கு சொல்லும் போது வேற ஒரு அர்த்தம். ரெண்டு அர்த்தம் ஒண்ணு கிடையாது. குர்ஆன்ல அல்லாஹ் தனக்கு கனி என்ற வார்த்தையை சொல்றான். வல்லாஹு கனியுன் ஹமீது, அல்லாஹ் கனியாகவும் ஹமீதாகவும் இருக்கிறான். ஹமீத் என்றால் புகழுக்குரியவன், கனி என்றால் தேவைகளற்றவன். அல்லாஹ் யாரு? எந்த விதமான தேவையும் அல்லாஹ் கிடையாது. உணவு வேணும், தூக்கம் வேணும் அப்படின்னு தேவை இல்லை. கனின்ற பேரை நம்ம மக்கள்ல நீங்க பார்க்கலாம், அந்த மாதிரி பேர்களை வைத்திருப்பார்கள். இந்த கனிக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா பணக்காரன் ஒரு அர்த்தம் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைசல் கினா, இது உண்மையான செல்வம் இல்லை. நிறைய பணம் இருக்கிறது, அன் கசுரத்தல் அருது, அதிகமான பணம் இருப்பது உண்மையான செல்வம் இல்லை. உண்மையான செல்வம் எதுனா போதும் என்ற கிணன் நஃப்ஸ், போதும் என்ற மனநிலையை பெற்றுக் கொள்வது. அப்ப இந்த கனி கினா அப்படிங்கிற வார்த்தை செல்வத்தை பணத்தை குறிக்கிறது. ஒருத்தன் கனி என்று அழைக்கப்படுவானே ஆனால் அவன் பணக்காரன் என்று அர்த்தம். அப்ப ஒரே பேர் தான், அல்லாவுக்கு சூட்டும் போது அதனுடைய அர்த்தம் வேற, படைப்புகளுக்கு சூட்டும் போது அதனுடைய அர்த்தம் வேறாக இருக்கிறது. எனவே இந்த இறைவனுக்குரிய இந்த திருப்பெயர்கள் விஷயத்தை நாம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எது இறைவனுக்கே உரித்தான பண்புகளை குணநலன்களை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கிறதோ, தனி சிறப்பு பெற்றதாக இருக்கிறதோ, அதை நாம வைக்கக்கூடாது. வைப்பது மார்க்கத்தில் ஹராம் என்று புரிந்து கொள்ளலாம். எந்த பெயர் அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கு அல்லாஹ்வுக்கு இருப்பதை போன்று அடியார்களுக்கும் இருக்கு, ஆனால் அல்லாஹ்க்கு இருக்கிற அளவுல கிடையாது. அது அளவில்லாத அளவுக்கு இருக்கிறது, நமக்கு ஒரு அளவோடு இருக்கிறது. அப்படியான பண்புகளுக்குள்ள பெயர்களை நாம் நமக்கு சூட்டிக் கொள்வதை மார்க்கம் நமக்கு அனுமதி அளிக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைப்புகளாகிய நமக்கு பெயர் சூட்டக்கூடிய காரியத்தில் ஒன்றை நமக்கு ஆர்வமூட்டுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு மிக பிரியத்திற்குரிய பெயர் எது தெரியுமா? அப்துல்லா என்ற வார்த்தை, அப்துர் ரஹ்மான் என்கிற வார்த்தை. அல்லாஹ்வுடைய அடியான், ரஹ்மானுடைய அடியான். அப்ப இந்த மாதிரி இறைவனுடைய எந்த பேரனாலும் போட்டு அதுக்கு முன்னாடி அபுது அல்லது அமத். அபுது என்றால் ஆண் அடிமை, அமத் என்றால் பெண் அடிமை. அபுதுல்லான்னு ஆம்பளை பிள்ளைக்கு வைக்கிற மாதிரி அமத்துல்லான்னு பொம்பளை பிள்ளைக்கு வைக்கலாம். அமத்துர் ரஹ்மான், அமத்துர் ரஹீம், அமத்துல் மலிக் அப்படின்னு பேர் வைக்கலாம் பொம்பளை பிள்ளைக்கு. அப்ப இப்படி பேர் வைப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். அல்லாஹ்வுக்கு பிரியத்திற்குரிய பெயராக அப்துல்லா, அப்துர் ரஹ்மான் என்ற பெயர் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த தகவல்கள் மூலமாக நாம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு என்னவென்றால், அல்லாஹ் தன்னுடைய அஸ்மாக்களை கூட விட்டு கொடுக்க விரும்பல. தனக்கே உரித்தான பெயர்கள் இருக்குது, அந்த பெயரை கூட நீ வச்சுட்டு போன அல்லாஹ் விரும்பல. பேர் தானே, நீ ரஹ்மான் பேர் வச்சதுனால நீ ரஹ்மான் ஆயிர போறியா? நீ மலிக்குள் முழுக்குன்னு பேர் வச்சதுனால நீ அரசனுக்கெல்லாம் பெரிய அரசன் ஆயிர போறியா? நீ சமதுன்னு பேர் வச்சதுனால நீ தேவையற்றவன் ஆக போறியா? நீ சுபஹான்னு பேர் வச்சதுனால நீ மகா பரிசுத்தமானவன் ஆக போறியா? அப்படின்னு நல்லா பார்க்கல. அந்த பேர் வைப்பதற்கு கூட உங்களுக்கு தகுதி கிடையாது, அது எனக்கு மட்டும் உரித்த பெயர், என் பேரை நீ எடுக்க நினைக்காத என்கிற விதத்தில் அல்லாஹ் அதை கடுமையான முறையில பேசக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. அதனால் தான் அல்லாஹ் நான் தன்னை எப்படி அழைக்க சொல்றேன், நீ அல்லான்னு என்ன கூப்பிடாது, அல்லான் மட்டும், அல்லானும் கூப்பிடு, ரஹ்மானும் கூப்பிடு, இன்னும் நீ என்னை அழைப்பதற்கு பல பேர் இருக்கு. அல்லாஹ்வுக்கு ஏராளமான பெயர்கள் இருக்கிறது. நம்ம எப்போதுமே இறைவனை அழைத்து பேசும் பொழுது, பிரார்த்தனை செய்யும் போது இறைவா, யா அல்லாஹ், எனக்கு நீ இதைத்தான் அதைத்தான் கேட்கிறோம். அல்லாஹ் கிட்ட எந்த கோரிக்கைகளை நாம முன்னெடுத்து வைக்கிறோமோ அந்த கோரிக்கைக்கே உண்டான பண்பு பேர் அல்லாஹ் வச்சிருக்கிறோம். யா அல்லாஹ் மன்னிச்சிருன்னு கேட்கிறோம். அல்லாஹ்க்கு கஃபார்னு ஒரு பேர் இருக்கு, கஃபூர்னு ஒரு பேர் இருக்கு, அஃபூன்னு ஒரு பேர் இருக்கு. இந்த மூணுமே மன்னிக்கிறது. அல்லாஹ்ட்ட இரக்கத்தை எதிர்பார்க்கிறோம். ரஹீம்னு ஒரு பேர் இருக்கு, ரவுஃப்னு பேர் இருக்கு, வதூதுன்னு ஒரு பேர் இருக்கு. மூணுமே அன்பை வெளிப்படுத்தக்கூடிய பேர். இப்படி அல்லாஹ்வுடைய அந்த பண்புகளுக்குரிய பெயர்களை சொல்லி அழைத்து, யா அல்லாஹ் எனக்கு நீ உணவைத்தார், ரஸாக், அல்லாஹ்வுடைய பேர் ரஸாக், ராசிக், உணவளிக்கக்கூடியவன், யா அல்லாஹ் எனக்கு நீ உணவளிப்பாயாக என்று அந்த பெயர்களை சொல்லி அழைப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்னா அல்லாஹ் எந்தெந்த இடத்திலெல்லாம் அந்தந்த தகுதிக்குரிய காரியத்தை பேசுறான்னு அந்த பேர் தான் குறிப்பிடுறான். ஒரு சட்டத்தை பத்தி பேசுவான், பேசிட்டு சொல்லுவான் வல்லாஹு அசீசுன் ஹக்கீம், அல்லாஹ் மிகைத்தவன் ஞானமிக்கவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். ஒரு இரக்கத்தை குறித்து அல்லாஹ் பேசிக்கிட்டே வருவான், உங்களுக்கு நான் சட்டத்தை லேசாக்கி இருக்கிறேன்னு சொல்லிட்டு வல்லாஹு ரஹ்மானு ரஹீம், அல்லாஹ் அளவில்லாத பேரருளாளனாகவும் நிகரில்லாத அன்பாளனாகவும் இருக்கிறான். இப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் முழுக்க எந்த பண்புகளை எந்த காரியத்தை குறித்து பேசுகிறானோ அந்த பண்புகளை அந்த காரியத்திற்குரிய பெயர்களை சொல்லித்தான் அல்லாஹ் தனக்கே பெயர் சூட்டிக் கொள்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே இறைவனை நாம் அழைக்கும் பொழுது அல்லாஹ் ரஹ்மான் என்ற வார்த்தைகள் மட்டும் இல்லாமல், அது அல்லாமல் குர்ஆனில் அல்லாஹ் தனக்கு என்னென்ன பெயர்களை சொல்லி அழைக்கிறானோ அந்த பெயர்களை எல்லாம் சொல்லி அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும். அதோடு இறைவனுக்கே உரித்தான தனி சிறப்புகள் கொண்ட அந்த திருப்பெயர்களை நாம் நமக்கோ நமது பிள்ளைகளுக்கோ மனித இனத்திற்கோ வேறு படைப்புகளுக்கோ சூட்டுவதில் இருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். சில பெயர்கள் இருக்கிறது, அது அல்லாஹ்வுக்கும் உண்டு, அடியார்களுக்கும் உண்டு. அடியார்களுக்கு அளவோடு இருக்கிறது அந்த பண்பு, அல்லாஹ்வுக்கு அளவில்லாமல் இருக்கிறது. அத்தகைய பெயர்களை அப்துன்னு பெயர் வைக்காமலே வைக்கலாம்.
வெறும் ரஹீம், வதூத், ரவுஃப் என்பதை போன்று வெறுமனே அந்த பேரை அப்துன்னு சேர்க்காமலேயே அந்த பெயர்களை வைக்கலாம். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி இறைவனுக்கே உண்டான அந்த பெயர்களை நாம் சூட்டிக் கொள்வதில் சில இடங்களில் அல்லாஹ் அனுமதி அளித்திருப்பதை பார்க்க முடிகிறது என்பதை இந்த தருணத்தில் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.